கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவன் கொடுத்திருக்கிற எல்லா நிபந்தனைகளையும் நாம் பெற்றுக்கொண்டு அதற்கு கட்டுப்பட்டு வாழும்போது நிச்சயமாய் பலத்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிக்க துவங்கும். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டில் தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இரண்டு பட்டணங்கள் இங்கே குறிக்கப்படுகிறது. ஒன்று மதில் இடிந்த பட்டணம், இரண்டாவது பாழான பட்டணம். அந்த பட்டணத்தின் அழகெல்லாம் அற்று போயிற்று, பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கிறது. ஏன் தெரியுமா? கட்டுப்பாடற்ற வாழ்க்கை முறை அங்கே வெளிப்பட்டதினாலே சில விபரீதங்கள் அங்கு நடந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த கடைசி காலத்தில் ஒரு கட்டுப்பாடோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உணவு முறைகளில் சில கட்டுப்பாடு அவசியம், வாழ்க்கை முறைகளில் சில கட்டுப்பாடு அவசியம். வேதம் எதை கட்டுப்படுத்த நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதோ அதை கட்டாயம் கடைபிடித்து நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு உடன்பட்டு அதற்கு ஒத்துழைத்து அதற்கு ஒப்புக் கொடுத்து கீழ்ப்படிந்து கட்டுப்பாடோடு ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருவின் திட்டங்கள் அவமாகும், மனிதனுடைய கிரியைகள் அவமாகும், நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பொல்லாங்கானுடைய சூழ்ச்சிகள் தந்திரங்கள் அவமாகும். கர்த்தருடைய நடத்துதலும் கர்த்தருடைய கிருபையும் நம்மில் பெருகும். வாயை கட்டுப்படுத்த வேண்டும், நாவை கட்டுப்படுத்த வேண்டும், எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும், கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும், ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்தி வாழும் போது அது மதில் இடிந்த பட்டணமாய் அல்ல, மதில் கட்டப்பட்டு பாதுகாப்புள்ள பட்டணமாய் மாறும். கட்டுப்பாடுள்ள வாழ்க்கை வாழும் போது அது பாழான பட்டணம் அல்ல, அது பயிர் குடிகள் நிறைந்த, வயல்வெளி நிறைந்த, நீரூற்று நிறைந்த, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போன்ற ஆசீர்வாதமான பட்டணமாய் மாறும். ஆமென். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் மதில் இடிந்த பட்டணம் அல்ல, நீங்கள் பாழாய் போன பட்டணம் அல்ல, நீங்கள் மதில் எடுப்பிக்கப்பட்ட பட்டணம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பட்டணம். எனவே இந்த காலை வேளையில எங்கே கட்டுப்பாடு தேவையோ ஆராய்ந்து கட்டுப்படுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை நிரப்பும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நல்ல பட்டணமாய் காட்சியளிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபத்தில் இணைந்த மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.